நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டம் இடையார்பாக்கம் அப்படின்ற இடையார்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம். கிராமம் வந்து வெளியில் இருக்குது. இங்கே ஒரு கோவிலை பார்க்க வந்தோம். முதலாம் குலோத்துங்க சோழன் கட்டின கோவில். அதுக்கு அடுத்தடுத்து வந்து அவங்களோட சந்ததிகளும் கட்டியிருக்காங்க. இது வந்து கோவிலோட குளம். கோயிலுக்குள்ள போய் பார்க்கலாம். நம்மளை வரவேற்கிறதே மிகப்பெரிய அரச மரங்கள் தான். சரிங்களா? அங்கே பாருங்கள், மிகப்பெரிய அரச மரங்கள் தான் நம்மளை வரவேற்கிறதே. அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். கோவில் வந்து சாயங்காலம் தான் திறப்பானாங்க. நான் அந்த கேட்டை திறந்து உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். இப்போ உள்ளே போயிட்டு உங்களை கோயிலை முழுக்க முழுமையாக காட்டுறேன். பாருங்கள், மகாதேவர் கோவில் இடையார்பாக்கம். முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு தூங்கானை மாட வடிவத்தில் இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலில் உள்ள இறைவன் திருப்பாதாகுடையார் மற்றும் இவ்வூர் இடையாற்றுப்பாக்கம் மற்றும் ராஜா வித்யாதர சதுர்வேதி மங்கலம் என்றும் அழைக்கப்பட்டது. இத்தகவல்களை கோவில் கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. சூப்பராக இருக்குது கோவில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமத்துக்கும் இந்த கோவில் இருக்கிற இடத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். சோழர்கள் காலத்து கோவில் தான் குறிப்பு இருக்குது. அருமையாக இருக்குது. பஸ்ஸில் வரணும்னு நினச்சிங்கன்னா வரவே முடியாது. டூ வீலரில் வர ட்ரை பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் கோவிலை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். கோவில் மேலே வந்து அந்த மொட்டை கோபுரம் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா மேலே வந்து மரங்கள் முளைச்சதுனால தொல்லியல் துறை வந்து அதை அகற்றிட்டு கோபுரத்தை கோயிலை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கோவிலிருந்து சிதிலமடைஞ்ச ஒவ்வொரு சிலைகள் எங்கேயாவது எடுக்கிறாங்க, சிலைகளோட பாகங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மரத்தடியிலையும் வச்சு அதை பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. சுற்றி மரங்கள் இருக்குது. இப்போ கோவிலை போய் பார்க்கலாம். இந்த கோவிலில் நாலு கல்வெட்டு இருக்குங்க. அந்த நாலு கல்வெட்டு ரொம்ப சிறப்புன்னாங்க. இங்கே ஒரு சிலை இருக்குது பாருங்க, சிலையோட தலை மட்டும் இருக்குது. அப்படியே போகலாம். இந்த கோவிலுக்கு கொடிமரம் கிடையாது, பலிபீடம் இருக்குது. அதுவுமே இப்போ கட்டின பலிபீடம் மாதிரி தான் இருக்குது. அதை எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நந்தி, சோழர்கள் காலத்து நந்தி இருக்குது. அருமையாக இருக்குது. சோழர்கள் காலத்து நந்தி. பாருங்க, மூக்கு முத கொண்டு அழகாக வடிவமைச்சிருக்காங்க. தாடை சூப்பராக இருக்குங்க. மணி கட்டி வச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. அப்படியே உள்ள இறைவன். இங்கே வந்து ஒரு இந்த இந்த ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்களா? இது விஷ்ணு சிலைன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இது வந்து இங்கே கண்டெடுத்தது தான். அதை வந்து கருவறைக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. இதுதாங்க மூலவரோட சிலை, லிங்கம். அந்த இது கண்டெடுக்கப்பட்ட சிலை. இப்போ நான் வெளிப்புற கட்டுமானத்தை அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. வெளிப்புற கட்டுமானத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றி சிலைகள் இருக்குது. இந்த இதுலலாம் சிலைகள் இருந்ததா என்னன்னு தெரியல. இப்போ எம்டியாக இருக்குது. பின்னாடி போய் நான் பார்க்குறேன். கல்வெட்டுகளும் இங்கேருந்து ஆரம்பிக்குது. அதாவது அங்கேருந்து ஆரம்பித்து இங்கே முடியுது. கோயிலை சுற்றி வந்துட்டு நம்ம கல்வெட்டுகளை பார்க்கலாம். பிள்ளையார் சிலை, இங்கே வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. இது எல்லாமே புடைப்பு சிற்பங்கள் மாதிரி தான் இருக்கு. ஆனால் சிலைகள் செஞ்சுட்டு அதில் கொண்டு வச்சாங்களா இல்லை புடைப்பு சிற்பங்களான்னு தெரியல. இது ஒரு கற்றளி கோவில். கற்களை அடிக்கடிக்கு தான் கட்டியிருப்பாங்க. இது கற்றளி கோவில். எல்லாமே சேர்ப்பு மானம் தான். அந்த கலவை சுண்ணாம்பு கலவையை வச்சு இது பண்ணி இது பண்ண ஒட்டுறது தான். அப்படியே சுற்றி வந்தோம்னா நான் சொன்னேன் இல்லையா, அங்கே பாருங்க, இந்த கோவிலோட வடிவமைப்பே வேற ஒரு கட்டிலை கட்டிடக்கலை சார்ந்ததுன்னு வெளியில தொல்லியல் துறை போர்டு வச்சிருக்காங்களே, அதை பாருங்க, எக்ஸாம்பிள் பாருங்க, எவ்வளவு அழகா நேர்த்தியா வச்சிருக்காங்க பாத்தீங்களா. ஒரு கோணல் கூட நீங்க இதுல பார்க்க முடியாதுங்க. அந்த காலத்திலேயே அந்த அளவுக்கு சிறப்பா இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த கோவிலை இன்ன வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிப்பாட்டி வச்சிருக்கு பாத்தீங்களா. இங்க வந்து இதுல ஒரு சிலை இருந்திருக்கும், சிலை இங்க இல்ல பாருங்க, இதுல சிலை இல்ல. இது மகாவிஷ்ணு சிலை, இதுல சிலை இல்ல. கல்வெட்டுகள் இங்கேயும் இந்த கல்வெட்டுகள் இருக்கு, கீழேயும் கல்வெட்டுகள் இருக்கு, இதுலயும் கல்வெட்டுகள் இருக்கு. ஏன்னா பதினோராம் நூற்றாண்டு கோவில் அப்படின்ற போது இத்தனை வருஷம் இந்த கோவில் நிலைச்சு கம்பீரமா நிக்கிறதே பெரிய விஷயம். இதில் உள்ள எழுத்துக்கள் அழிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா காற்று, மழை, புயல், வெயில், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் தாக்கு பிடிச்சி ஒரு கோவில் நிற்கிது. சூப்பர். இது பிரம்மா சிலை. அப்போ உள்ள இருக்கிறது விஷ்ணு தான். பாருங்க, இந்த மரம் முளைச்சிருக்கு, இதையும் அகற்றிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இது துர்க்கை அம்மன். இப்போ சிலைகள் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, அங்கங்கே சின்ன சின்ன புடைப்பு சிற்பங்கள் சின்னதாக வரைஞ்சிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சதந்திர கதைகள்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிய தெரியல. ஏன்னா நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, பஞ்சதந்திர கதையில அன்னம் வந்து ஒரு குச்சியில ஒரு ஆமையை தூக்கிட்டு போகும்ல, அங்கே பாருங்க, ரெண்டு அன்னம் ரெண்டு அன்னம் வாயிலையும் குச்சை பிடிச்சிருக்கு, நடுவில் ஆமை இருக்கு, அதை அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி எவ்வளவு தத்ரூபமா புடைப்பு சிற்க சிற்பங்களை பண்ணிருக்காங்க பாருங்க. அதெல்லாம் செதுக்கி செதுக்கி ஒட்டத்தான் செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி கட்டுமானமாக தான் இருக்கும். செதுக்கி செதுக்கி அடுக்கத்தான் செஞ்சிருப்பாங்க. ஒவ்வொரு அடுக்காக போகும்போது அந்த அடுக்குக்கு உண்டான சிலைகளை செதுக்கி அதில் வச்சிருப்பாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா யாளிகள்லாம் வச்சிருக்காங்க. மேலேயும் மரம் முளைச்சிருக்கு. தொல்லியல் துறை ரிமூவ் பண்ணுவாங்க.
கடவுள் பக்தி அப்படின்றதையும் தாண்டி இது வந்து ஒரு கலை பொக்கிஷம். இங்கே இருக்கிற கல்வெட்டுகளோட சிறப்புகள் என்ன அப்படின்றத கல்வெட்டுகளை காட்டும்போது சொல்கிறேன். நான் வந்து அந்த கல்வெட்டுகளை முழுமையாக படித்து எல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. நான் அந்த கல்வெட்டுகளில் என்ன இருக்குது அப்படின்னு டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, நான் அதை வச்சு ஓரலாக மேலோட்டமாக தான் சொல்கிறேன். இப்போது அங்கே ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்து அடியிலையும் கொஞ்சம் சிலைகள் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரியான வரலாற்று இடங்களை தேடி போய் பார்த்துட்டோம் அப்படி பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். எவ்வளோ பெரிய அரச மரம் பாருங்க. இது ஒரு பிள்ளையார் சிலை. இது எந்த காலத்தில் யார் வச்சான்னு தெரியல, இங்கே இருக்குது, இல்லை மீட்டெடுத்து இங்கே வச்சுருக்காங்களான்னு தெரியல. இங்கே நாகர்கள் இருக்குது. இப்போ அப்படியே போயிட்டு கோவிலில் கல்வெட்டை பார்க்கலாம். கல்வெட்டு இங்கே பாருங்க, இதுலேயும் இதுவும் கல்வெட்டு தான், இதுவும் கல்வெட்டு தான். இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நந்தா விளக்கு எரிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட தானங்கள் தான். ஆடு கொடுத்துருக்குறாங்க, சில பேர் இடங்கள் கொடுத்துருக்குறாங்க, அந்த இடங்களை கொடுத்து பணம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான கல்வெட்டுகள் தான் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. காணொலிகள்லையுமே நிறைய பேர் அதுதான் சொல்லியிருக்காங்க. கல்வெட்டுகள் அங்கே பாருங்க, இதெல்லாம் சிதலம் அடைஞ்சிருக்கு பாருங்க. இது கல்வெட்டு, இது பாருங்க, இதெல்லாம் எழுத்து இருக்கா, இதெல்லாம் கல்வெட்டு எழுத்துக்கள். இதெல்லாம் ஒரு சில இடங்கள்ல இருக்கு, ஒரு சில இடங்கள்ல கல்வெட்டுகள் இல்லை. பாருங்க, இதெல்லாம் எழுத்து, இதெல்லாம் கல்வெட்டுகள். தண்ணி ஓடி வந்ததுனால கொஞ்சம் சிதலம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் கல்வெட்டுகள். இப்போ இங்கே பாருங்க, இங்கே இதுவும் கல்வெட்டுகள் தான். இப்போ அந்த சைடு கல்வெட்டுகள் இருக்கு, நான் அதை காட்டுறேன். இதுவும் கல்வெட்டுகள் தான். இங்கேருந்து மறுபடியும் இங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்க. ஸோ இந்த இந்த வட்ட வடிவ கோவிலில் இந்த பகுதியில் எந்த எது வரை கல்வெட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த பகுதியில் அதே வரை கல்வெட்டு இருக்கு. நம்ம ஆளுகளோட கல்வெட்டு இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்ம ஆளுகளோட இந்த காலத்தோட கல்வெட்டுகள். இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த காலத்தோட கல்வெட்டுகள் பாருங்க.
முதலாம் குலோத்துங்க சோழன்ல இருந்து அவங்களோட ஜென்ரேஷன்ஸ் ஒவ்வொருத்தராக இந்த கோவிலுக்கு என்னென்ன பண்ணுனாங்க அப்படின்றதும் இதில் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. மெயினாக இந்த கோவிலில் இருந்து அவங்க சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். கோவிலுக்கு தினமும் நந்தா விளக்கு எரியணும், அந்த விளக்கு எரியணும். அதற்கு உண்டான வேலைகளையும் நன்கொடைகளையும் யார் யார் கொடுக்குறாங்களோ, யார் யார் செய்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே இதில் ஆவணப்படுத்தி வச்சுருக்காங்க, டாக்குமெண்ட் படுத்தி வச்சுருக்கிறாங்க. இதுதான் இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பாக பார்க்குறது. அது போல் இன்னொன்று இந்த கட்டுமான கலை. ஏன்னா நம்மளுக்கு பக் நம்மளுக்கு பார்க்கும்போது இந்த கல் வந்து உருளை கல்லாக இருக்குமோ அப்படின்னு தோணும். ஆனால் அந்த கல்லோட வடிவமைப்பே நார்மலான வடிவமைப்பு தான். அதை வந்து இந்த இந்த ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கோவிலை தேடி நான் வர்றதுக்குள்ளே படாத பாடுபட்டாங்க. எங்கிட்டு திரும்பினாலும் கூகுள் மேப் கொண்டு வயல்காட்டில் தான் நிப்பாட்டுது. மேலே கொஞ்சம் மரங்கள் முளைச்சிருக்கு, லேயர் லேயராக சிலைகளும் சுற்றிக்கிறாங்க. அரண்மனையாக நல்லா இருந்திருக்கு. மேலே கோபுரம் இருந்தது அப்படின்னா இன்னும் இந்த கோவில் சிறப்பான கோவிலாக இருந்திருக்கும். இப்பவுமே சிறப்பான கோவில் தான் இது. நான் வந்து வரலாற்று கோவில்களை தேடி போகிறது இது நாலாவது கோவில் நினைக்கிறேன். திருமுக்கூடல் பார்த்தாச்சு, பாபுராயன்பேட்டை பார்த்தாச்சு, இன்னும் ரெண்டு மூணு கோவில் என்ன பார்த்தோம். செஞ்சியில் வந்து பட்டாபிராமர் கோவில், வெங்கடேச பெருமாள் கோவில் பார்த்தாச்சு. இது வந்து அஞ்சாவது, அதான் நாலாவது கோவில். செஞ்சி, செங்கல்பட்டு, பாபுராயன்பேட்டை, இது வந்து இடையார்பாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டத்தோட இடையார்பாக்கம். இது வந்து நாலாவது கோவில், நாலாவது ஊர் எனக்கு இது. ஸோ அடுத்தடுத்த ஊர்களையும் இந்த மாதிரி ஹிடன் பிளேஸில் இருக்கிற ஒவ்வொரு இடங்களை பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம். நீங்கள் முடிஞ்சால் நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நான் வீடியோவில் பார்க்கும்போது என்னோட மைண்ட் தாட்டில் என்ன இருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு விசுவலைஸ் பண்ணி காமிச்சிருப்பேன். நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் பிரமிப்பாக இருக்கும். இந்த கோவிலை சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து ஃபுல்லாக விவசாய காடுங்க, ஃபுல்லாக விவசாய காடு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்ற வழியிலையுமே விவசாய காடு தான். நல்லா அந்த மழை காலங்களில் வந்தீங்க அப்படின்னா அருமையாக இருக்கும். ஓகே, இந்த விழாக்களை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த விழாக்களை சந்திக்கலாம்.